வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய குறளுங்க, ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். இதாங்க இன்றைய குறள். இதற்கு பொருள், ஒழுக்கமுடையவர்கள் தவறியும் தீய சொல்லை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இதாங்க இன்றைய குறள். தவறி மறந்து ரெண்டும் ஒன்று தாங்க. மறந்தும் கூட அவர்கள் தங்கள் வாயால் தீய சொற்களை சொல்ல மாட்டார்கள். அது ஒழுக்கத்தின் ஒரு அங்கமாக கருதப்படும். எனவே சான்றோர்கள் அல்லது ஒழுக்கமுடையவர்கள் தீய சொல்லை அவர்கள் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டார்கள். இதாங்க இன்றைய குறள் சொல்லும் கருத்து. நன்றி, வணக்கம். நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா தீய சொல்லை என்று கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.